ஐயனே.
மெய்யாய் தனியாய் நியமன நாமிமலா.
பொய்யாயினே எல்லாம் போயகல வந்து அருளி.
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்ல அறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும்.
ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றோழும்பில்.
நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
அடியாட்ட சேர்த்துரு. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
நின்ற மறையோனே.
கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல.
சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று.
பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். அப்படி நிக்க மாட்டான், அப்படி நண்பனா வந்து நிற்பான். நான் தான்டா அப்படின்னு. எங்கேனும் இருந்து உன் அடியேன் நினைந்தால் அங்கே வந்து உடனாக நின்றருளி இங்கே என் வினையை ஓட்டுவிக்கும் கங்கா நாயகனே கலிப்பாலை மேயானே. அவரு பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அன்பு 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 அன்பை தவிர வேற எதுவும் நீங்க அவரை கொடுத்தலாம் ஏமாத்தலாம் முடியாது. எது கொடுத்தாலும் அவன் ஏமாற மாட்டான்.
சிறந்த தயாவான தத்துவனே.
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே.
பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் மாரியனே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வந்தம் கெட.
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
ஆராவமுதே அளவில்லா பெம்மானே.
ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே.
இன்பமும் துன்பமோ இல்லானே உள்ளானே.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய்.
சோதியனே துன்னிருளே தோன்றா.
எனக்கேற்ற தெளிவே என் சிந்தனையுள்.
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
வேற்று விகார விடக்குடம்பில் கிடப்ப.
ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்றே.
போற்றி புகழ்கின்றே பொய்கட்டு மெய்யானார்.
விட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே.
கள்ள குல குரமை கட்டடிக்க வல்லானே.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே.
தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று.
சொல்லற்கு சொல்லி திருவடிக்கு
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்
செல்வ சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு.
பல்லோரும் ஏத்த பணிந்து.
பல்லோரும் ஏத்த பணிந்து.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வே சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
எல்லாரும் பட்டா சொல்றாரு, ஐயோ மண்டை ஓட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், உங்கள்கிட்ட போய் நான் கேட்குறேன் பாரு, நான் தான் உன்னை கூட மோசமான பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லுவார். இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அவர் அப்படி கிடையாது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாரும் நீ இந்த வேலையை பாருங்க, குபேரனுக்கு எல்லா நிதியும் சங்க நிதி பதவி எல்லாம் கொடுத்துட்டு நம்ம வினக்கணக்கு மட்டும் பார்த்துட்டு இருக்கிறார். அவர் அந்த வேலை மட்டும் என்னோட வினக்கணக்கு எல்லாம் மற்ற கணக்கெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துருப்பார். நம்மளோட வினக்கணக்கு மட்டும் அவர்கிட்ட தான் இருக்கும். தொழுது துதித்து தூமலர் தூவி நின்று அழுது காமுற்று அகற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு. இந்த கீழ்கணக்குன்னு ஒன்று இருக்குல்ல, முக்கியமான கணக்கு. இந்த இதை மட்டும் அவர் கணக்கில் வச்சிருக்கிறார். யார் யாரெல்லாம் கோயிலுக்கு வர்றான், யாரெல்லாம் உன்னை தொழுகிறான், எவன் துதிக்கிறான், எவன் உன் மேல ஆசைப்படுறான்.
உந்தி பர
தச்சு விடுத்தலும் தாவடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர
அழிந்தன முப்புறம் உந்தி பர
உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கு உந்தி பர
இளமுலை பங்க நின்று உந்தி பர
சாடியதே சிந்திட தேவர்கள் ஓடிகவா பாடி உந்தி பர
உருத்திரநாதனுக்கு உந்தி பர
ஆவா திருமால் அவிர்வாகம் கொண்டான் என்று சாவாதிருந்தான் என்று உந்தி பர
சதுர்முகன் தாதை என்று உந்தி பர
வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர
கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர
பார்ப்பதிகை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னேடி உந்தி பர
பனைமுலை மகனுக்கு உந்தி பர
புரந்தர நாரொரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தி பர
வானவர் கோன் என்று உந்தி பர
வெஞ்சின வேல் விரியாத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்தி பர
தொடர்ந்த பர உந்தி பர.
ஆட்சி தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி.
உந்தி பர.
நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் முகம் நெறித்து உந்தி பர.
தொல்லை வினை கெட உந்தி பர.
நான் மறையோனும் அகத்தியன் மான்பட கோமாளி தேடுமாறு உந்தி பர.
புரந்தரன் வேள்வியில் உந்தி பர.
சூரியன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இல்லை இல்லை, கொஞ்சம் பெரிய தேங்காய் எடு. இல்லை போதுங்க, சின்னதா சாமிக்கு தானே. எப்படி வாங்கும்போது சாமிக்குன்னு அந்த பொண்ணு சொல்லுது, சாமிக்கு தானே சின்னதா. இல்லைம்மா கொஞ்சம் பெருசாயிடு. இப்போவே வா. அதுக்கு எதுக்குது இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டியா நீ உன்னோட இதாக இருக்கு. இல்லைம்மா அதுக்கு சொல்லலம்மா, பெருசாக வேணா நாளைக்கு சட்னிக்கு போயிடுங்கள. இவன் சட்னிக்கே முடிவு பண்ணி தான் வர்றான். அதுக்காக என் பெருமான் ஏன் கிடக்குறான்? இல்லை, அன்பு எனும் ஆறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாதா என்று அரற்றி உரைதடு மாறி ரோமம் தளித்து கரமலர் முட்டித்து இருதய மலர கண்களி கூற நுண் துளி அரும்ப சாயா அன்பினில் நாள்தோறும் தலைப்பவர்க்கு தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. அந்த அன்பு தான் இங்கே பேசும், அன்பு மட்டும்தான் இங்கே ஜெயிக்கும். அதுக்கு தான் வருவான். வள்ளல் பெருமான் சொல்ல, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே. அன்புங்கிற பிடிக்கல, அப்படி மயங்கிடுவான். அப்படி மாட்டிக்கும் போது நினைந்து அப்ப அவனை எப்படி நினைக்கணும்? நினைந்து நினைந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்று எழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள்நெறியே நன்னதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துமின். அப்படி ஏத்துங்க, கண்டிப்பா கூடுவான், வந்துருவான் அப்படிங்கிற. முதல்ல அன்பு. அருளாளர் சொன்னதெல்லாம் சாமி அடையணும்னா அன்பு அன்பு அன்பு. அந்த அன்பு அன்புனாவே எதிர்பார்க்காத மேலே தான். நான் உன் மேலே அன்பு வச்சுக்கணும், எதிர்பார்த்து வைக்கிறலாம் அன்பு கிடையாது. எதிர்பார்க்காம வைக்கிறதுக்கு பேர் தான் அன்பு. நான் அவ்வளோ அன்பு வச்சா ஏமாத்திட்டேன்னா அதுக்கெல்லாம் அது பொருந்த முடியாது. ஏன்னா அன்புங்கிற சொல்லே எதிர்பார்க்காததான். அந்த அன்பு யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டால் நமக்கெல்லாம் பொருந்தவே பொருந்தாது. அருளாளர்களே கண்ணப்ப நாயனாருக்கு மட்டும்தான் பொருந்தும். அது சாமியே சொல்றாரு ஒரு இடத்துல, அன்பு உருவம் காட்டணுமா? அன்பு உருவம் இருக்கா? இல்லை இல்லை. ஆனா சாமி சேக்கிழார் பெருமான் எழுதுறாரு, சாமி வந்து சிவகோசரியார் சொல்றாரு, அன்பு உருவம் பார்க்கணுமா, அவன் தான் கண்ணப்ப நாயனார் அப்படிங்கிறார் சொல்றாரு. வேற எதுவும் காட்டல அவரு. அங்க அப்படியே ஒரு உருவம் எடுத்து போடுறா கண்ணப்ப நாயனார்ரா அப்படிங்கிறார். கண்ணப்பன் தான் அப்படின்னு. அப்ப அங்கே அன்பு மட்டும்தான் செய்யும், அதை மட்டும்தான் பெருமான் அடைய முடியும். எதுல நிறுத்தின?
என்னை ஆண்டவன் கழல் தந்து
மிகுவதாவதும் நித்தலும் அமுதோடு தேனோடு பால் கட்டி
மிகுவதாவதும் இன்றே இதழ் என் செய்வேன் வினையேனே.
வினையன் போல் உடையாரடி உடையான் அடிநாயேனே.
திணையின் பாதமும் பிரிவது திருக்குறி பன்று மற்றதனாலே.
முனைவன் பாதனல் மலர் பிரிந்தினும் நான் முற்றிலும் தலைகிறேன்.
இணையன் பாவனை இரும்புகள் மனம் செவி.
கருணை கடல் பொங்க.
உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓயாதுருக உருகாயே.
அருளார் அமுத பெருங்கடல் வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த.
இருளாராக்கை இது பொறுத்தே எய்தேன் கண்டாயெம்மானே.
மருளார் மனத்தோடு உள்மத்தல் வருமால் என்றங்கு என்னை கண்டார்.
பெருளாவண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளாய்.
மூவர்க்கு அருள் செய்தார். மூவர்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூமழை நின்று அதிர வெறுவி.